द्वौ द्वे द्वे அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த துவௌ அப்படின்றது என்ன லிங்கம்?
புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
தைரியமா சொல்லுங்க. துவௌ என்ன லிங்கம்?
புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
துவே.
ஸ்திரீலிங்கம்.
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 துவே.
நபும்சகலிங்கம்.
சரியா? புரியுறதா? இப்போ நான் சென்டென்ஸ் சொல்றேன். இரண்டு சிறுவர்கள் நின்னுட்டு இருந்தா. நான் சொல்றேன் இரண்டு சிறுவர்கள், இங்கிலீஷ்ல சொல்லியாச்சு டூ பாய்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப
द्वे बाल
எப்படி சொல்றது?
द्वौ बालकौ.
द्वौ बालौ.
துவௌ பாலௌ. துவௌ பாலகௌ. சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
द्वौ बालकौ.
பாலகௌ.
Very good. நான் இங்க எழுதிடுறேன் அப்போ. துவௌ பாலகௌ எழுதியாச்சு. துவௌ பாலகௌ எழுதியாச்சு.
பாலகௌ.
சரி.
द्वौ बालकौ.
அடுத்தது பாலகௌன்னு எழுதின உடனே பக்கத்துல இரண்டு சிறுமிகள் நின்னுட்டு இருந்தா. இரண்டு சிறுமிகள் தமிழ்ல சொல்லியாச்சு. டூ கேர்ள்ஸ் இங்கிலீஷ்ல சொல்லியாச்சு. இப்ப சம்ஸ்கிருதத்துல சொல்லணும். எப்படி சொல்றது?
द्वे बालिके.
கரெக்ட்.
द्वे बालिके.
துவே பாலிகே.
கே.
அப்புறம் என்ன பண்ற?
द्वे बालिके.
பா லி கே.
கே.
துவே பாலிகே.
பாலிகே.
துவௌ பாலகௌ.
பாலகௌ.
துவே பாலிகே.
பாலிகே.
எழுதியாச்சு. அது அப்ப நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, அந்த கேர்ள் கையில வந்து ஒரு பூ இருந்ததுல, அதே மாதிரியே இங்க ரெண்டு கேர்ள்ஸ் நின்னுட்டு இருக்கால, ரெண்டு பேர் கையிலயும் ஒரு ஒரு பூ இருக்கு. மொத்தம் எத்தனை பூ இருக்கு?
ரெண்டு பூ.
ரெண்டு பூ இருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், இரண்டு பூக்கள் அப்படின்னு சொல்லியாச்சு தமிழ்ல சொல்லியாச்சு.
द्वे पुष्पे.
Very good. Two flowers அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லியாச்சு. சம்ஸ்கிருதத்துல சொல்லணும். சந்திரசேகரன் நான் சொல்றார் துவே புஷ்பே
पुष्पे.
புஷ்பே.
எழுதிடலாம். அப்போ துவே
द्वे
புஷ்பே.
புஷ்பே.
புரியுறதா?
புரியுது.
சுவாமி, ஏன் இங்க துவே புஷ்பௌ வரக்கூடாது?
ஏன்னா புஷ்ப அப்படின்ற சப்தம் வந்து நபும்சகலிங்க சப்தம்மா இல்லையா?
ஆமா.
இப்போ சப்தங்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குமா, சரியா?
ஓகே.
அந்த ஃபார்முலா வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகும்? முதல்ல மேஸ்குலின் ஜெண்டர் சொல்றேன், அப்படியே கேளுங்க. ராமஹ, ராமௌ, ராமாஹ. சொல்லுங்க எல்லாரும்.
ராம.
ராமஹ.
ராமः ராமௌ
ராமௌ.
ராமாஹ.
ராமாः.
அடுத்தது
ராமः ராமः ராமே.
வெயிட் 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 வெயிட். அச்சோ, யாருமே அதுக்கப்புறம் இது பண்ண எல்லாரும் மியூட் போயிடணும். திரும்பி நான் அன்மியூட் பண்ணி சொல்லுன்னா சொல்லும். முதல்ல நான் என்ன சொன்னேன்? ராமஹ ராமௌ ராமாஹ. அடுத்தது இப்போ ரெண்டாவது சப்தம். இப்ப நான் முதல்ல சொன்ன சப்தம் வந்து மேஸ்குலின் ஜெண்டர் சப்தா, அது வந்து புல்லிங்க சப்தம். ரெண்டாவது நான் சொல்றேன் சீதா சீதே சீதாஹ. சொல்லுங்க எல்லாரும்.
சீதா சீதே சீதாஹ.
சீதா சீதே சீதாः.
சீதே சீதாः.
இப்போ சீதா சீதே சீதாஹான்னு சொன்னனே, இது ஃபெமனைன் ஜெண்டர் சப்தா, ஸ்திரீலிங்க சப்தம். புரிஞ்சுதா?
புரிஞ்சு.
மூணாவது ஒரு சப்தம் சொல்றேன், அது நபும்சகலிங்க சப்தம், நியூட்டர் ஜெண்டர் சப்தா. புஷ்பம் புஷ்பே புஷ்பாணி. சொல்லுங்க.
புஷ்பே
புஷ்பம் புஷ்பே புஷ்பாணி.
புஷ்பம் புஷ்பாணி.
புஷ்பாணி.
திருப்பி சொல்றேன், புஷ்பம் புஷ்பே புஷ்பாணி.
புஷ்பம்
புஷ்பே புஷ்பாணி.
புஷ்பே புஷ்பாணி.
இப்போ இதுல புஷ்பம்னா ஒன் ஃபிளார், புஷ்பே அப்படின்னா டூ ஃபிளார்ஸ், புஷ்பாணி அப்படின்னா மெனி ஃபிளார்ஸ்.
ஃப்ளவர். புஷ்பாணி.
ஆமா தானே?
நிறைய.
ஆமாவா?
ஆமாங்க.
இப்போ இங்க புஷ்பம்னு வர முடியுமா?
வர முடியாது.
இல்ல.
அனுமா அனுமா?
இல்ல, வராது வராது sir. No, I understood.
புரியுதா?
S.
ஏன்னா இந்த சப்தத்தினுடைய ஃபார்மேட்டே இப்படிதான். புஷ்பம் புஷ்பே புஷ்பாணி, சீதா சீதே சீதாஹா, ராமஹ ராமௌ ராமா. புரிஞ்சுதாமா?
Yes sir, yes sir, thank you.
பரவாயில்ல.
ராம ராமா.
द्वौ बालकौ द्वे बालिके द्वे புஷ்பே. அர்த்தம் புரிஞ்சுதா?
द्वौ बालिकौ.
கேட்கலாமா? கேட்கலாமா?
द्वे बालिके द्वे पुष्पे.
இப்ப முதல்ல கந்தசாமி அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஒண்ணும் இல்ல, சிம்பிளா கேக்குறேன். துவௌ பாலகௌனா என்ன அர்த்தம்னு சொன்னா போதும்.
இரண்டு சிறுவர்கள்.
Very good, 100 out of 100. Very good, நல்லா சொன்னீங்க. அடுத்தது ஐயா சுவாமி சிவம் அண்ணா சொல்றீங்களா?
சொல்றேண்ணா.
துவே பாலிகே அப்படின்னா என்ன அர்த்தம்?
துவே பாலிகே இரண்டு பெண்கள்.
இரண்டு சிறுமிகள். சொல்லுங்க.
இரண்டு சிறுமிகள்.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. First class, 100 out of 100. அடுத்தது மூணாவது சந்திரசேகரன் அண்ணா சொல்றீங்களா?
Thank you.
நமஸ்காரம் சொல்லுங்கம்மா. நமஸ்காரம்.
துவே புஷ்பே.
இரண்டு மலர்கள்.
இரண்டு மலர்கள். First class. So இதனுடைய அர்த்தம் புரிஞ்சுது, கரெக்டா?
இப்போ இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
இதுல இல்ல, द्वौ बालिकौ.
இல்ல.